தேனி மாவட்டம் கம்பம் மாநகரில் வடக்குப்பட்டி காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 118ஆம் ஆண்டு குருபூஜை மற்றும் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காமயகவுண்டன்பட்டி ஆப்பநாயக்கன் மறவர் சமுதாய தலைவர் செல்வகுமார் அவர்களின் தலைமையில் மறவர் சமுதாய நிர்வாகிகள் மற்றும் இளைஞர் அணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் 115ஆம் ஆண்டு குருபூஜை மற்றும் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு தெய்வ திருமகனார் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. செய்தி சேகரிப்பு அன்பு பிரகாஷ் முருகேசன், தேனி மாவட்ட தலைமை புகைப்பட கலைஞர், Tamilnadu Today செய்திகள் வாசிப்பது உங்கள் மதன்ராஜ்.
காமயகவுண்டன்பட்டி ஆப்பநாட்டு கொண்டையகோட்டை மறவர் சமுதாய தலைவர் செல்வகுமார் பேசுகிறேன். ஆப்பநாட்டு கொண்டையகோட்டை மறவர் சமுதாயம் மற்றும் தேவர் திருமகனார் இளைஞர் பேரவை சார்பாக தேசிய தலைவர் தேவர் திருமகனார் அவர்களுக்கு கேகேப்பட்டி ஆப்பநாட்டு கொண்டையகோட்டை மறவர் சமுதாயம் சார்பாகவும் தேவர் திருமகனார் இளைஞர் பேரவை சார்பாகவும் இன்று தேவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது. தேவர் புகழ் ஓங்குக! தேவர் புகழ் ஓங்குக! தேவர் புகழ் ஓங்குக! தேவர் புகழ் வாழ்க!
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களின் 118-ஆவது தேவர் குரு பூஜையை முன்னிட்டு ஆப்பநாடு மறவர் சங்க கேகேப்பட்டி மற்றும் தேவர் இளைஞர் பேரவை கேகேப்பட்டி சார்பாக மாலை அணிவிக்கும் நிகழ்வு இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்ட தலைவர் செல்வகுமார் அவர்களையும் தலைவர் அசோக், தேவர் இளைஞர் பேரவையின் சார்பாக அசோக் அவர்களையும் மற்றும் அனைத்து நண்பர்களையும் சமுதாய பெருமக்களையும் வாழ்த்தி தேவர் திருமகனாரின் புகழ் மேலும் ஓங்குமாறு இந்த நிகழ்வு வருடந்தோறும் மேலும் மேன்மேலும் சிறப்பாக மேலும் நடைபெறும் வேண்டும் என்று ஒரு சந்தோஷமாக இந்த நிகழ்வை தெரிவித்துக் கொள்கிறோம்.